வணக்கம், நான் உங்கள் vazhi kattum jothidar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொழிற்காரகனாகிய சனியுடன் சூரியன் இணைந்தால் என்ன பலன், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வருகின்ற பதிவில் அனைத்திலுமே சனியுடன் சேரும் கிரகத்தை வைத்து ஒரு ஜாதகர் எந்த மாதிரியான தொழில் செய்வார் அப்படிங்கிறத பற்றி வரிசையாக பார்த்துட்டு இருக்கிறோம். போன பதிவில் சனியுடன் சுக்கிரன் இணைந்தால் என்ன பலன் அதை பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் சனியுடன் சூரியன் இணைந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி பார்க்க இருக்கிறோம். இப்போ ஒரு ஜாதகத்தில் தொழிற்காரகன் கர்மக்காரகன் இந்த சனி பகவான். இந்த சனி பகவான் எந்த இடத்துல இருந்தாலும் எல்லோருக்கும் ஒரு விதமான பயம் இருக்கும். சனி என்ன செய்வார், ஏதாவது செஞ்சிருவாரா, தொழில் தடையை கொடுத்துருவாரா, திருமண தடையை கொடுத்துருவாரா? அப்படிலாம் இல்லை. ஒரு மனிதன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களும் அனலைஸ் பண்ணுறதுக்கு டைம் கொடுக்குறவரே இந்த சனி பகவான் தான். நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் வாழ்க்கையில் சனி பகவான் ரொம்ப முக்கியம். நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஆக இந்த சனியை பார்த்து யாரும் பயப்பட தேவையில்லை. சனி இருக்கிறவங்க தான் கோவிலுக்கு போகணும், மற்றவங்களாம் கோயிலுக்கு போக தேவையில்லை. சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ண வேண்டாம், திருநீர் வைக்க வேண்டாம், திருநீர் எடுத்துகிட்டு போக வேண்டாம், இந்த மாதிரி ஒரு கருத்தெல்லாம் இருக்குது. இதை பற்றிலாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் தாராளமாக எப்போ வேணால் அர்ச்சனை பண்ணலாம். உங்களுடைய உடம்புல இருக்கிற அனைத்து பார்ட்ஸும் நல்லா வேலை செய்யணும் அப்படின்னா சனி பகவான் ரொம்ப முக்கியம். ஒவ்வொருவருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பார்ட்ஸும் செயலிழக்கும், புரியுதுல? ஒவ்வொரு பார்ட்ஸும் செயலிழந்துடும். இது என்ன காரணம்? சனியோட வேலைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆக இந்த சனி பகவானோட அனுகிரகம் அனைவருக்கும் வேண்டும், எல்லோருக்கும் வேணும். நைட்டு தூங்குனா காலையில் எந்திரிப்போமா அப்படிங்கிறது அந்த சனியோட கர்மாவை பொறுத்து தான் இருக்குது, புரியுதுங்களா? ஆக நாம் எல்லாம் கர்ம வினையை தீர்க்க தான் வந்திருக்கிறோம். அதுக்கான முயற்சிகளை தினமும் எடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போவோம். இந்த சனி சூரியன் இணைந்தால் அந்த ஜாதகர் எந்த பலனை அனுபவிப்பார்? சனி சூரியன் இணைவு வந்து தொழில் தடையை குறிக்கும். தொழிலில் பிரச்சனைகள் இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை, மேலே இருக்கிறவங்க ஏதாவது ஒன்று சொல்லி உங்களை வந்து குற்றம் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. வேலை கிடைக்கிறதே அரிது, வேலை கிடைச்சாலும் சம்பளம் ரொம்ப கம்மியாக கிடைக்கும், புரியுதுங்களா? வேலை கிடைக்கிறதே அரிது, வேலை கிடைச்சாலும் சம்பளம் ரொம்ப கம்மியாக இருக்கும். சனி சூரியன் சேர்க்கை இருந்து குருவோட பார்வை கிடைச்சது அப்படின்னா அந்த ஜாதகர் தொழிலில் கொடிகட்டி பறப்பார்.
அவர் செய்யும் தொழிலில் அரசு சார்ந்த தொழிலை செய்வார், அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுவார், அல்லது அரசியல்வாதியாக இருப்பார். இந்த மாதிரியான விஷயந்தான். எதை செஞ்சாலும் அவர் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, அரசு சம்பந்தப்பட்ட தொழிலாக தான் இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் வேண்டாம். ஆக இந்த சனி சூரியன் இருக்குது, தொழில் தடையை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். எவ்வளோ பெரிய பணக்காரருக்கு இந்த அமைப்பு இருந்தாலும் அவருக்கும் தொழிலில் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். எவனாவது காலை வாரலாம்னு நினச்சிக்கிட்டே இருப்பான். சரிங்களா? யாராவது ஒருத்தர் உங்களை காலை வாரி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. புரியுதுங்களா? ஆக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சனி சூரியன் சேர்க்கை உள்ள ஜாதகர் எந்த ஆஃபீஸில் எதில் வேலை பார்த்தாலும் பரவாயில்ல, நீங்கள் என்ன பண்ணணும், சம்பளம் மட்டும் வாங்கிட்டு வேலை பார்த்தா பத்தாது, கொஞ்சம் மனித நேயமும் இருக்க வேண்டும். மனித நேயத்துடன் நீங்கள் அந்த வேலையை செய்யுங்க. சரிங்களா? உங்களுக்கு மனசுக்கு பிடிக்காத வேலையை தயவு செய்து செய்யாதீங்க. யார் சொன்னாலும் செய்யாதீங்க. கட்டாயம் அது உங்களை காப்பாற்றும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்கு பரிகாரம் இதிலே இருக்குது. நீங்கள் வேற ஒன்றும் புதுசாக போய் கோவிலுக்கு போய் கோவிலுக்கு போகிறது நீங்கள் போங்க, கடவுள் வழிபாடு தாராளமாக செய்யுங்க, நான் அதில் எந்த குறையும் சொல்லலை. ஆக இதுக்கு பரிகாரம் இதிலே இருக்குது. புரியுதுங்களா? எங்கே தப்பை செஞ்சோமோ அங்கே தானே திருத்த முடியும். இதை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஆக நீங்கள் ஒரு சம்பளத்துக்காக வேலை பார்க்குறேன்னு இல்லாமல் மனித நேயமும் கொஞ்சம் கலந்து மிக்ஸ் பண்ணி வேலை பார்த்து பாருங்கள். அந்த வேலையில் உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லைங்க. நீங்கள் தான் டாப் ஒன்னாக வருவீங்க. அது சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, பெரிய வேலையாக இருந்தாலும் சரி. சின்ன வேலையில் இருக்கிறவங்க பெரிய வேலைக்கு போயிடுவாங்க, பெரிய வேலையில் இருக்கிறவங்க அதை விட பெரிய வேலைக்கு போயிடுவாங்க. அதுதான் உண்மை. ஆக அந்த சனி சூரியன் சேர்க்கை வந்து அரசு சம்பந்தப்பட்ட தொழில், அரசு சார்ந்த உத்தியோகம், கவர்மெண்ட் ஜாப், இந்த மாதிரி விஷயத்தை குறிக்கும். சனி சூரியன் ஒரு ஜாதகத்தில் இணைந்திருந்தால் தொழில் தடைகள் கட்டாயம் இருக்கும். அந்த ஜாதகருக்கும் ஜாதகருடைய அப்பாருக்கும் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடணும். சரிங்களா? ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணாங்கன்னா யார் ஜெயிப்பான்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வாக்குவாதம் பண்ணுவாங்க. ஆக நீ இருந்தால் நான் இருக்க மாட்டேன், நான் இருந்தால் நீ இருக்க வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்குலாம் போயிடும். இந்த சனி சூரியன் சேர்க்கை உள்ள ஜாதகர் தன் அப்பாவிடம் விட்டு கொடுத்து போவது ரொம்பவே நல்லதை கொடுக்கும். சரிங்களா? ஆக இந்த சனி சூரியன் சேர்க்கை உள்ள ஜாதகர் வந்து இதுதான் பரிகாரம், இதுதான் விஷயம். வேறு எந்த விதமான விஷயத்தையும் போட்டு மனசை குழப்பிக்க வேண்டாம். நான் சொன்னது அத்தனையுமே பொது பலன்தான், பொதுவான பலன்தான். உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், உங்கள் ஜாதகத்தில் லக்னத்தை பாருங்கள். சரிங்களா? இதுபோல் பல பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். மீண்டும் மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் vazhi kattum jothidar.